இந்த கபடி போட்டியை தொடர்ந்து சிறுவர்களுக்கான பலூன் உடைக்கும் போட்டி, பெரியவர்களுக்கான மியூசிக்கல் சேர், லக்கி கார்னர் போன்ற விளையாட்டுகளை நடத்தவுள்ளோம்.
தூக்குடா.
அதனால் பெரியவர்கள் மற்றும் சிறியவர்கள் அனைவரும் காத்திருந்து கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ரைடு போடா.
போடா, 2 பாயிண்ட் போட்டுக்கோ தம்பி. டேய் சும்மா பலூன் ஊத்து விட்றா. ஆனால் ஒரு
ஏய் கமிட்டிலாம் போய் பலூன் போ.
பலூன் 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 ஊற்றி விட்றா டக்கு டக்குன்னு. ஏற்றி கூட குனிஞ்சு கொடுன்னு ஏற்றி கொடுத்தா அடிப்பாங்க.
போனஸ் நீங்களே உடச்சுக்கிறது.
பிடிங்கடா ரெண்டு.
ரெண்டு அவுட், ரெண்டு அவுட்டுப்பா.
அடுத்த ரைடு போ.
Super raid.
ஏய் ரைடர் அவுட், ரைடர் அவுட்.
Raider out, raider அவுட்ரா. டேய் விடுங்கடா விடுங்கடா.
தம்பி இங்கிட்டு வா உள்ள.
புறா வந்து தள்ளி விட்றா. தள்ளுறா, நீ வந்து காலை விட்றா, காலை விட்றா.
ரெண்டு out, all out, team out.
உள்ள உள்ள.
இவங்க கூட இருக்காங்களா?
ஆ ஏய்
முட்டை
3 பாயிண்ட், 3 பாயிண்ட். ஏய் மாத்தி சொல்லிட்டேன், ஸ்டார்டிங்லேயே சொன்னேன் உனைய.
மூணு அவுட், சூப்பர் ரைட்.
மாப்பிள்ள நிக்கிறேன் போடா, ஊத்திட்டேன். நைஸ்டா, நைஸ் ரோல். தூக்கிட்டான். நைஸ் த்ரோ.
கோலம் போடும் தாய்மார்கள் இன்னும் வரவில்லை. விரைவில் வந்து கோலம் போடுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஏய் ரைட்டு போடா,
கோலம் போடுறதுக்கு ஆள் வந்துட்டாங்க.
ரைட்டு போங்க. ஏய் சிரிக்காத, விளாடு. உள்ள உள்ள, ஏய் உள்ள போ.